அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு முக்கியமான பதிவு. பக்கத்து வீட்டுக்காரர்களின் கண் திருஷ்டியிலிருந்து தப்பிக்க ஓர் அற்புதமான சூட்சமம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த 2024ஆம் வருடம் சித்திரை மாதம் முழுவதும் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு தினமும் ஒரு சூட்சமம் உங்களுக்காக whatsapp மூலமாக கற்றுத்தரப்படும். மாதவிலக்கு நேரத்தில் என்ன செய்யணும், அசைவம் சாப்பிட்ற அன்று என்ன செய்ய வேண்டும் போன்ற வழிகாட்டுதலும் அந்த குழுவில் வழங்கப்படும். இந்த whatsapp குழுவில் இணைய கட்டணம் தினமும் 11 ரூபாய். விளக்கம் தேவையெனில் whatsapp எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். Kan thrist நமக்கு பலவிதமான ரூபத்தில் Kan thrist வந்து தாக்கும். இந்த Kan thrist என்பது நமது முன்னேற்றத்தை தடுக்கும். இந்த Kan thrist என்பது விரய செலவுகளை உண்டாக்கும். இந்த Kan thrist என்பது குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களின் ஒற்றுமையை கெடுக்கும். இந்த Kan thrist என்பது குடும்பத்தில் இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும். இப்படி பல பாதிப்புகளை ஏற்படுத்தும் இந்த Kan thrist பல்வேறு கோணங்களில் பல்வேறு விதமாக நம்மை தாக்கும். அப்படி தாக்கக்கூடிய Kan திருஷ்டியில மிக முக்கியமானது அண்டை வீட்டாரின் Kan thrist. நம்ம கூட நல்லா பேசிட்டு இருப்பாங்க, நல்லா பழகுவாங்க, ஆனால் நம்மை பார்த்து பொறாமப்படுவாங்க. அல்லது நாம் ஏதாவது நல்ல விஷயம் செய்கிறோம், நமக்கு நம்ம வீட்டுக்கு ஏதாவது புதிய விஷயங்கள் வாங்குறோம் அப்படின்னா அந்த பொருட்களின் மீது அல்லது நமது மகிழ்ச்சியின் மீது அவர்கள் Kan thrist என்ற ஒரு மோசமான ஒரு வினையை ஏற்படுத்துவார்கள். எனவே பக்கத்து வீட்டுக்காரர்களினுடைய Kan திருஷ்டியிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரு எளிய சூட்சமம், ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை நவமி மற்றும் தேய்பிறை navami thithi யில இரவு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து அதை இரண்டாக அறுத்து குங்குமம் தடவி உங்க வீட்டு உறுப்பினர்கள் மற்றும் உங்க இல்லத்திற்கு திருஷ்டி கழிக்க வேண்டும். navami thithi யில் திருஷ்டி கழித்தால் பக்கத்து வீட்டுக்காரர்களின் கண் திருஷ்டி தோஷத்திலிருந்து உங்கள் குடும்பம் தப்பிக்கும். அவ்வாறு திருஷ்டி கழித்து அந்த எலுமிச்சங்கனியை தூர போட்டுட்டு கை கால் அலம்பிட்டு வீட்டுக்குள்ள வாங்க. அன்பு சொந்தங்களே, உங்கள் வீட்டில் எந்த இடத்துல எந்த பொருள் வைக்கணும், எந்த அறையில எந்த பொருள் இருக்கக்கூடாது, இருக்க வேண்டிய பொருட்களை எந்த திசை நோக்கி வைக்கணும், இது போன்ற மிக முக்கியமான வாஸ்து குறிப்புகளை whatsapp மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? தமிழ் புத்தாண்டு முதல் 30 நாட்கள் whatsapp பயிற்சி தொடங்கப்படுகின்றது. 60 வாஸ்து குறிப்புகளை சொல்லித்தரப் போகின்றோம். இந்த பயிற்சியில சேர என்னுடைய whatsapp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.